வணக்கம். மீனராசி நேயர்களுக்கு இந்த பதிவு. அனைத்து மீனராசி நேயர்களுக்கும் விநாயகப் பெருமான் அருளால் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் எதிர்பார்ப்பது எதிர்பார்க்கும் நன்மைகள் நடக்க அந்த செல்வ கணபதி பகவான் அருள் புரியட்டும். இந்த வாரம் கிரகநிலைகள் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அது மாறும்போது மனிதர்கள் வாழ்க்கையிலும் சில மாற்றங்கள் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும். எந்த கஷ்டமும் நிரந்தரம் அல்ல, எந்த நோயும் நிரந்தரம் அல்ல. எல்லா சுபகாரியங்களும் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நடக்கும். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் குரோதி வருடம் தை மாதம் பத்தாம் நாள் இரண்டு பதினாலு வரை சுவாதி நட்சத்திரம், அதன் பின் விசாகம். இன்று நான்கு நாற்பத்தைந்து வரை நவமி திதி, அதன் பிறகு தசமி திதி, சித்த யோகம். மீனராசிக்கு சந்திராஷ்டமும் முடியும் நிலையில் உள்ளது. அதன் பிறகு சந்திராஷ்டமம் மேசராசிக்கு ஆரம்பம். மேசராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் இந்த சமயத்தில் கோவப்படுவார்கள், அல்லது அவர்களுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், சிக்கல்கள் ஏதாவது வரக்கூடும். அவர்களிடம் அன்பு காட்டி கோயிலுக்கு சென்று விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை அணிவித்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்தால் அந்த சந்திராஷ்டமம் நீங்கும். சந்திராஷ்டமம் அதாவது மனோ மனக்காரகன் மனோ மனோகாரகன். ஒரு ஒருத்தர் வெற்றி பெறுறாங்கன்னா அது சந்திரன் நல்லா இருந்தால் தான். தோல்வி அடைகிறான் அடைந்தாலும் அதற்கு அவரே பொறுப்பாக இருப்பார். செயல்பாடு, எண்ணங்கள் எல்லாத்தையும் உருவாக்கி கொடுப்பவர் சந்திர பகவான். தற்போது தற்போது இருக்கக்கூடிய ரா தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் மீனராசிக்கு ராகு ஜென்மத்தில், மூன்றாம் வீட்டில் குரு, நான்கில் செவ்வாய், தனாதிபதி செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் வக்ரம் பெற்று உள்ளார். கலத்தரஸ்தானத்தில் ஏழாம் இடத்தில் கேது, ஏழாம் வீட்டின் மீது குரு பார்வை. சில பேர்கள் பார்த்தீங்கன்னா ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்கும், ஆனால் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. சில பேர்களுக்கு நேரங்கள் இது போன்று ஏழரை சனி அது போன்ற சமயத்தில் பல பேர்கள் வெற்றி பெறுவதையும் நாம் காணலாம். அதுபோல் உங்களுக்கு வெற்றிகள் உண்டாகட்டும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சந்திரன், அடுத்து கல கலத்திரஸ்தானாதிபதி புதன் பகவான் பத்தாம் இடத்தில், சூரிய பகவான் ஆறுக்கூடிய சூரிய சூரிய பகவான் குரு பார்வை பெறுகிறார். சனியும் சுக்கிரனும் பன்னிரெண்டாம் இடத்தில் சிக்கலில் மாட்டிவிடும் சில தொழில்கள். அதாவது நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா யாராவது கூடுதலாக ஆசை வார்த்தை சொல்லி ஒரு வியாபாரம், அது தெரியாத தொழில், அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நான் இந்த வீடு கட்டினதே அதில் தான், என் மூலிமா பத்து பேர் நல்லா இருக்காங்க, நல்லா வசதியாக இருக்காங்க, இதில் வந்து ஒரு லட்சத்துக்கு மாதம் இருபத்தஞ்சாயிரரூபா லாபம் வரும், அப்படி இப்படின்னு ஆசை வார்த்தை சொல்லி மாட்டி விட்டுருவாங்க. நீங்கள் செய்கிற தொழிலை கரெக்டாக செய்யுங்க. அதுக்கு ஒரு பழமொழியும் உண்டு, தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான் கெட்டான்னு சொல்லுவாங்க. ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. சனி பகவான் ஜென்மத்தில் வர இருக்கிறார். அதாவது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் லாபஸ்தானாதிபதி என்று ஒரு கட்டம் இருக்கும். அந்த கட்டத்துக்குரிய கிரகம் உங்களுக்கு சனி பகவான். அவர் தற்போது விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். பல பேர்களுக்கு தொட்டதெல்லாம் நஷ்டம், நிறைய கடன், சில பேர்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், சில பேர்கள் குடும்பத்தினர் அப்பா பிள்ளைகள், மருமகன் மருமகள்கள் அல்லது கணவன் மனைவி பிரச்சனைகள், இதெல்லாம் இந்த ஏழரை சனியில் அதெல்லாம் ஒரு டாஸ்க் மாதிரி கடவுள் கொடுத்துட்டு இருப்பார். பொறுமை நிதானம் மீனராசிக்கு அவசியம். மீனராசினியர்களுக்கு அறிவுரை சொன்னால் சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் இருக்க மாட்டார்கள். ரொம்ப மீனராசினியர்கள் நேர்மையானவர்கள், அடுத்தவர்கள் பணத்தை எல்லாம் ஏமாற்ற மாட்டார்கள். ரொம்ப நாணயமாக இருக்க விரும்புவாங்க. ஆனால் ஏழரை சனியில் அந்த நாணயம் அதெல்லாம் தவற விடக்கூடிய சூழலை ஒரு சிலர்களுக்கு கிரகங்கள் கொடுக்கும், சனி பகவான் கொடுப்பார். இன்னும் ஒரு ஆறு ஏழு நாளில் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் உங்கள் ராசியில் மட்டும்தான் சுக்கிரன் உச்சமாகிறாரு. வேற எந்த ராசியிலும் சுக்கிரன் உச்சம் இல்லை. திடீர் திருப்பங்களாக நீங்கள் செய்யக்கூடிய தொழில் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்டில் நிறைய பேர் எனக்கு தெரிந்து, நான் நான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சென்னை சவுகார்பேட்டு, நிறைய பேர்கள் அதில் அவர்கள் வாழ்க்கை தடம் புரண்டு ஒன்றுமே இல்லை ஜீரோ ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஜெயித்தவங்க பார்த்தீங்கன்னா நூறு பேர் இருந்து இருக்கிறாங்கன்னா அதில் ஒன்று ரெண்டு பேருக்கு தான் வெற்றி உண்டாகும். அப்படிப்பட்ட தொழிலை ஏன் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோம்? ஷேர் மார்க்கெட்டு, இப்போ ரம்மின்னு சொல்லி ஒரு கேமு, அதை தடை பண்ணத்துக்கு கூட நிறைய முயற்சி செய்கிறாங்க. அதில் எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் தொலை தொலைக்காட்சி செய்திகள் பார்த்தால் தற்கொலை செய்ததாக நிறைய பேர் சொல்லுவாங்க.
அதெல்லாம் வந்து மீனராசினியர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு குரு பகவான் தான் அதிபதி. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு குரு பகவானுக்கும் அந்த குரு பகவானுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும் தெளிவான அறிவாற்றல் கிடைக்கும். குரு அடுத்த நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா தனஸ்தானாதிபதி, அவரே பாக்கியஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான். முருக செவ்வாய் நவகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகத்துக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் நிலம், வீடு, வாசல், குடும்ப பிரச்சனைகள் அகலும். உங்கள் ராசிக்கு குடும்பாதிபதியே அவர் தான். அதனால் குடும்ப பிரச்சனைகள் பிரிந்து கணவன் மனைவி பிரிந்திருந்தால் அல்லது பிரியும் தருவாயில் இருந்தால் முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ அர்ச்சனை, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு முழு துவரை பருப்பு, அந்த நவகிரகத்தில் செவ்வாய்க்குரிய தானியம், அந்த தானியத்தை வைத்து அரளிப்பூ வைத்து, சென்னையில் இருந்தால் நீங்கள் வடபழனி கோயிலில் வடபழனி கோயிலில் ஒரு விசேஷம் என்னன்னா நவகிரகங்கள் கிடையாது. செவ்வாய் பகவான் மட்டும் அங்காரக சன்னதின்னு தனியாக இருக்கும். அது பெரும்பாலும் சென்னையில் அது போன்ற தனி சன்னதி இருப்பது கடிது, பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அந்த கோயிலில் வாழைப்பூ வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த தோஷம் உங்களுக்கு யோகமாக மாறும். அடுத்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொருவர் மூலமாக உங்களுக்கு பலவிதமான அதாவது பலவிதமான தொல்லைகள் கிடைக்கும். மீனராசினியர்களுக்கு கல்வியில் சிறந்தவர்கள், உலக விஷயங்களை அறிந்தவர்கள், அல்லது தெரியாத விஷயத்தை கூட பார்த்தீங்கன்னா சட்டுன்னு கற்பூரம் போல கற்றுக்கிறவங்க யாரும் பார்த்தீங்கன்னா கற்பூரம் தான் சட்டுன்னு எரியும். அதுபோல் வாசம் வீசுறதும் அதுதான். மீனராசினியர்கள் எளிதில் எல்லாத்தையும் கற்று கற்றுக்கொள்வார்கள். ஏன்னா ராசிக்கு அதிபதி குரு பகவான். என்னன்னா நான் என்ற எண்ணம் அவர்கள் விட்டுவிட வேண்டும். உங்களை உங்களை விட வயது மூத்தவர்கள், அனுபவத்தில் மூத்தவர்கள், அவர்கள் சொல்லும் ஒரு நல்ல விஷயங்கள் அதை யோசித்து பார்த்து அது நல்லவையாக இருந்தால் அதை எடுத்துக்கொள்ளலாம், கெட்டதாக இருந்தால் அதை விட்டு விடுவது நல்லது. இல்லை நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னா அது ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். இப்போ குரு பகவான் மூணாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பொதுவாக உங்க குரு பார்வை மிக மிக அவசியம். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி தொடங்கினா கூட இந்த நேரத்தில் வீடு கட்டக்கூடிய நிலையில் நிறைய பேர் இருக்காங்க, வீடு வாங்குற நிலையில் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி தசா முக்கியம். ஆனால் ராசிக்கு அதிபதி ஜீவனஸ்தான அதிபதி குரு பகவான் மூன்றாம் வீட்டில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சுப பார்வையாக ஏழாம் இடத்தின் மீது பார்வை விழுவதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அரசியலில் நீங்கள் இருந்தால் அதில் வெற்றி காணலாம், கூடுதல் பொறுப்புகள் உண்டாகலாம். அல்லது நீங்கள் செய்யும் பணி பணியிடத்தில் அந்த இடத்தில் உங்களுக்கு கூடுதல் பொறுப்பு, உங்களை மகிழ்விக்கக்கூடிய, கௌரவிக்க கௌரவம் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சில நன்மைகள், சில புகழ்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு குரு பகவான் கொடுப்பார். அடுத்து பாக்கியஸ்தானத்தின் மீது குரு பார்வை, செவ்வாய் வீட்டின் மீது குரு பார்வை, ஒன்பதாம் வீட்டின் மீது குரு பார்வை, வீடு வாங்க, நிலம் வாங்க, இந்த விரய சனி சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். நிலம் வீடு வாங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, அதெல்லாம் செய்யுங்க. மீனராசி மீனராசி வந்து அதாவது போட்ட இடத்துல தேடினா தான் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பொருள் தொலைஞ்சிடுச்சுன்னா அது எங்கே விழுந்ததோ அங்கே தான் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. என்னுடைய கருத்து என்னன்னா, அந்த போட்ட இடத்துல அந்த பொருள் இருந்தால் தானே தேடினா கிடைக்கும். அந்த பொருளை வேற யாராவது எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா நம்ம தேடி தேடி பார்த்து பைத்தியம் தான் பிடிக்கும். அதனால் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். நாம் முழு முயற்சியோடு, யாருமே துணை வேண்டாம். மீனராசினியர்களுக்கு யாரும் துணை வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து குரு பகவான் அருள் பரிபூர்ணமாக இருக்கு. முருகப்பெருமானின் அருள் பய ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது அவங்களுக்கு. தனகாரகன் அவர் தான். முருகனை வழிபட்டு விட்டு எந்த வயசுலையும் ஜெயிக்கலாம். அறுபது வயசுலையும் ஜெயிக்கலாம், எழுபது வயசுலையும் ஜெயிக்கலாம், எண்பது வயசுலையும் ஜெயிக்கலாம். அதனால் வ வெற்றிக்கு வந்து வயது கிடையாது, எந்த வயசுலையும் ஜெயிக்கலாம். எதுதான் உங்கள்கிட்ட பணன்றத ஒரு மூன்று எழுத்து அதை பிடித்து வைக்க தெரிந்து கொள்ளுங்கள் மீனராசினியர்கள். அவங்கக்கிட்ட அதுதான் ஒரு மைனஸ். அதை சேர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாமே உங்களை தேடி வரும். இந்த கிரக நிலைகள் மாணவ மாணவிகளுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். எந்த தடையும் இருக்காது. ஏழரை சனி நல்லதையே செய்யும். லாபகாரகன் லாபஸ்தானாதிபதி சனி பகவான் ஜ உங்கள் ராசியில் ஜென்மத்தில் வரப்போகிறார். என்ன செய்யக்கூடாது, என்ன செய்ய வேண்டும்? வாகனங்களை வேபன வே வேகமாக ஓட்டக்கூடாது. அது இளைஞர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் மிக கவனமாக ஓட்ட வேண்டும். பேசும் வார்த்தையில் பொறுமை நிதானம் வேண்டும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எல்தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக விபத்துகள், நோய், வயதில் மூத்தோர்கள் நோய் வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். தன்வந்திரி பெருமாளை வழிபடுவது யோகம் உண்டாகும், நன்மைகள் உண்டாகும். அடுத்து முருகன் பாதத்தை எந்நேரமும் நீங்கள் வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
யாருக்குமே யாரும் யாரோட உதவியை எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு நீங்கள் தான் நண்பன், உங்களுக்கு நீங்கள் தான் வெற்றியை கொடுக்கக்கூடிய தோழன் நீங்கள் தான். உங்கள் அறிவாற்றலை நீங்கள் எவ்வளவு உங்களுக்கு திறமை இருக்கோ அத்தனை திறமையும் வெளிப்படுத்துங்க. தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். கடனை மட்டும் வாங்காதீங்க, அது கதற வைத்து விடும். கடன் வந்து ஒரு பாதாள குழிக்கு போகக்கூடிய பாதையை காட்டக்கூடிய ஒரு கருவி தான் கடன். அதை தயவு செஞ்சு கடன் வாங்காதீங்க. உழைங்க, உழைச்சா வாழ்க்கை மட்டும் முற்றிலும் மாற்றம் வரும். கணவன் மனைவி உறவில் விட்டு கொடுத்து போங்கள், விட்டு கொடுத்து போங்க. நான் போய் என்னுடைய மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, என்னுடைய கணவர் என்கிட்ட சண்டை போட்டுன்னு கோச்சுட்டு போயிட்டாரு, தனியாக இருக்காரு, நான் கூப்பிட்டாலும் வரமாட்டாருன்னா கூப்பிடுங்க. கூப்பிடும்போது வரலன்னா முயற்சி செஞ்சிருங்க. இந்த இருபத்தெட்டாம் தேதி சுக்கிரன் உங்கள் ராசியில் உச்சம் பெறுகிறார். இது ஒரு வருடத்திற்கு பிறகு நிகழக்கூடிய ஒரு அற்புதமான உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய, உங்க நீங்கள் எதெல்லாம் நீங்கள் வேண்டுறீங்களோ அது கிடைக்கக்கூடிய நேரம் மிக விரைவில் ஒரே வாரத்தில் உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்கும். நம்ம சும்மாவே அமைதியாக இருந்து கொண்டால் எதுவும் நடக்காது. இது கிரகங்கள் மாறிச்சே, எதுவும் நடக்கலையே அப்படிலாம் வந்து இருக்கக்கூடாது. முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். மீனராசினியர்களுக்கு நிறைய நல்ல திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மறுமணத்திற்காக ஒரு ஒரு திருமணம் முறிந்து விட்டது, அந்த திருமணத்தின் வாழ்க்கை அந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களை போய் நாங்கள் வந்து சமாதானத்தை கூப்பிட்டாட வரலை அப்படின்னு ரொம்ப எவ்வளோ முயற்சி பண்ணால் வரல அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து நொண்டியாக வாழ்ந்தெல்லாம் ஒண்டியாக வாழக்கூடாதுன்னு ஒரு பழமொழி உண்டு. அதனால் உங்களுடைய சக்திக்கு ஏற்றாற் போல் ஒரு தேவையை, ஒரு துணையை தேடிக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு உறவுகளையும் பொக்கிஷமாக பார்த்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கையில் கிடைச்சதை இழந்துட்டு நம்ம வந்து சூரியன் அஸ்தமனம் ஆகிட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. சூரிய நம இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது காலையில் அந்த ஒரு அஞ்சரைலேருந்து ஒரு ஏழு எட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த இளம் வெயில் அதில் வரக்கூடிய சக்திகள் எல்லாம் வாழ்நாள் வரும் வாழ்நாள் வரை நமக்கு ஆரோக்கியமாக ரொம்ப உத்வேகமாக நல்ல ஒரு நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றக்கூடிய சக்திகள், அந்த சக்தி வைட்டமின் டி சூரிய சக்தி அது உடம்பில் இறங்கும். ஆனால் இரவு நேரத்தில் அது இருக்காது. அந்த இரவு நேரத்தில் நீங்கள் சூரியனை கும்பிட்டு பிரயோஜனம் கிடையாது. அதனால் பரவாயில்ல, எது இதெல்லாம் நடந்ததை விட்டுடுங்க. இனிமே நல்லது நடக்குதா? இருபத்தஞ்சி வயசில் அப்படியே இந்த இந்த பதிவு யார் பார்த்தாலும் நீங்கள் இருபது வயசு இருபத்தஞ்சி வயசில் இருக்கீங்கன்னா வேலை கிடைக்குதுன்னா அங்கே உஷாராகும். அடடா ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இது என்ன விஷயம், இந்த வயசு ஒரு நாற்பது வயசு பார்த்தீங்கன்னா பாஞ்சு வயசு அப்படி திரும்பி பக்கத்தில் ஓடிடும். அப்போது எல்லாமே அந்த அந்த இளமையும் நம்மளை விட்டு விலகும். ஆனால் வரும் வரக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை நிலம் வீடு மீது முதலீடு செய்து வையுங்கள். அது பிற்காலத்தில் உங்களை காப்பாற்றும். பணம் உங்களுக்கான பணம் வச்சுங்க, யாரையும் நம்ம நான் ஒரு பதிவு பார்த்தேன், அநேகமாக இன்றைக்கி அந்த ஸ்டேட்டஸில் போட்டால் போடுவேன் என்னுடைய வாட்ஸ்அப்பில். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து double nine four one four seven six four six four six one. அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு நான் எனக்கு ஏழு பிள்ளைங்க, நான் வந்து ஏழு பிள்ளைங்க எல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்தேன். நான் இன்றைக்கி தனிமரமாக இருக்கிறேன். நான் ஒரு இடத்துல வாட்ச்மேனாக வேலை செய்கிறேன். எனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. யாரும் வந்து எட்டி பார்க்கல. நீ இன்னான்னு எனக்கு யாரும் காசு கொடுக்க தேவையில்லை, என்னான்னு கேட்க கூட ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு பேசுவார். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த காலம் க கலியுகமாக மாறிவிட்டது. அந்த காலத்தில் வந்து அப்படியே பாசத்தோடு இருப்பாங்க. இப்போ வந்து பணத்தால் பாசம் பகையாகிறது, பகையாகி அது ஒட்டு போயிடுது. அது வந்து அப்படியே அப்படியே ஒரு தீராத விரோதமாக ஆகுது. ஆனால் அப்பா அம்மா கிட்ட மட்டும் யாரும் என்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த உடம்பு, இந்த உயிர், இந்த உடல் எல்லாமே நம்ம நம்ம பெத்த எடுத்த பெற்றெடுத்த அப்பா அம்மா தான் கொடுத்தாங்க. அதனால் அவங்கள பார்த்துக்கணும். மீனராசினியர்களுக்கு உற்சாகத்தோடு உங்கள் முயற்சியை தொடருங்கள். குரு உங்களுடன் துணையாக உள்ளார், வெற்றிகளை கொடுப்பார். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இளைஞர்கள், முதியவர்கள், வயதில் அறுபது வயசில் ரிட்டையர்மெண்ட்டு மட்டும் ஆகாதீங்க. ரிட்டையர்மெண்ட்டு நீங்கள் கவர்மெண்ட்டில் இருந்தால் ரிட்டையர்மெண்ட்டு, தனியார் கம்பெனியில் இருந்தால் ரிட்டையர்மெண்ட்டு ஓகே, அது பேருக்கு ஒன்றா இருக்கட்டும். ஆனால் ஒரு மனிதன் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த வயதிலும் ரிட்டையர்மெண்ட் இல்லாமல் உழைச்சிங்கன்னா உங்களுக்கு மரியாதை கிடைக்கும், பணம் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை ஒரு முழுமையான பூர்த்தி ஆகும். மீனராசினியர்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் எல்லா மகிழ்ச்சியும் உண்டாக அந்த முருகப்பெருமான் அருளாலும், குரு பகவான் அருளாலும், விநாயகர் பெருமான் அருளாலும், அல்லாஹ், இயேசு, எல்லா புத்தர், எல்லா கடவுளின் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி உண்டாகட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பத்து நாள் பொறுத்து, அதாவது மாதத்துக்கு ஒரு மூணு வீடியோ. நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வாழ்க, வசந்தத்துடன் வாழ்க. வணக்கம்.